புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க?
இறைவனருள்ள நல்லா இருக்கோம் மேம். முன் சூடலை மாடன் வாரான் முருக தெய்வமாகும் இவன், முன் சூடலை மாடன் வாரான் முருக தெய்வமாகும் இவன், வஞ்சனை சூனியங்களை வைத்தோரை வைக்க ஓட்டான் சாஸ்தா வரவை கேளீர், அகஸ்தியரே சாஸ்தா வரவை கேளீர். அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமியே சரணம். நிகழ்ச்சி தொடக்கத்திலே அழைப்பாளர் இருக்காங்க, பேசிட்டு வந்துடலாம் சார்.
சுவாமியே சரணம். எஸ் மேம்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
விருத்தாச்சலத்துலேருந்து அலமேலு பேசுகிறேன் மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பொண்ணுக்காகங்க மேடம்.
பொண்ணோட பேரு, வயது சொல்லுங்கம்மா.
மௌனிகாங்க மேடம்.
சரி, வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்.
மௌனிகா சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், மேஷ லக்கணங்க மேடம்.
ம் ம் சரிம்மா, என்ன வயதாகுது?
24 வயசு ஆகுதுங்க.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம்.
அம்மா காலை வணக்கம்மா.
சார் வணக்கங்க சார்.
உங்கள்கிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷமா?
சார் ரொம்ப சந்தோஷங்க சார்.
சந்தோஷம்.
சார்
சொல்லுங்கம்மா, உங்க கேள்வி கேட்கலாம்.
சார் பாப்பாவுக்கு அரசு வேலை கிடைக்கணும், அதுக்காக தான் சார்.
அம்மா உறுதியாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தை சொல்கிறேன், நீங்கள் அதை எடுத்துக்கணும். அந்த பொண்ணு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக தான் இருக்கும். இதுதான் அந்த பொண்ணோட நேச்சர், சரிங்களா? அதனால நீங்கள் பயப்பட வேணாம். இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நீங்கள் வழிபட வேண்டியது யாரை பிடிச்சிக்கணும் அப்படின்னா வேல் பூஜை செஞ்சுட்டே வர சொல்லுங்கள். யாராவது உங்களை பயமுறுத்துனா பயப்படாதீங்க. அதாவது அந்த பொண்ணோட நடுவிரல் சைஸுக்கு இருக்கக்கூடிய வேல், வெள்ளியில் வேல் வந்து வாங்கி விடாமல் பூஜை பண்ண சொல்லுங்கள். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, இந்த மந்திரத்தை மனசார சொல்லிட்டு இந்த வழிபாடுகளை பண்ணிகிட்டே வர சொல்லுங்கள். உயிர் இருக்கும் வரை திருச்செந்தூர் முருகனையும் அறுபடை முருகனையும் வழிபாடுகள் செய்ய செய்ய நிறைய மாற்றம் இருக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, சில தடைகள் அந்த பொண்ணுக்கு இருந்துட்டு இருக்கும். எதில்? திருமணத்தில். அதே மாதிரி பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டு பெரியவர்களோட ஆசீர்வாதத்தோட திருமணம் நடந்தால் மறுமணம் இல்லாத திருமணம் இருக்குங்கிறது கணக்கு இருக்குது. ஜனனகால ஜாதகத்தை வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த பொண்ணுக்கு பார்த்துக்கோங்க. உங்கள் நன்மைக்காக தான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துக்கோங்க. முறையான கட்டணம் செலுத்தி வர முடிஞ்சதுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
மேம் என் பேர் மகாலட்சுமி, கடலூர் மாவட்டம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பொண்ணுக்கும் நான்
சரி, பொண்ணோட பேர் என்னம்மா?
பேர் தர்ஷினி, 6 வயசு ஆகுது.
சரிம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
தனுசு ராசி, உத்திராடி நட்சத்திரம்.
சரி, லக்னம்?
லக்னம் வந்து உத்திராடம்.
அம்மா காலை வணக்கம்மா.
ஓகே, உங்க கேள்வியை கேளுங்க.
காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா, உங்களுடைய தகவல் வந்து கொஞ்சம் தவறாக இருக்குது.
வணக்கம் சார்.
லக்னம் வந்து நீங்கள் சொன்ன கணக்குக்கு வராது. நீங்கள் அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பர்சனலாக சொல்கிறேன், தவறாக நினச்சிக்காதீங்க. ஒரு மன உளைச்சல் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் பிறந்த நாளில், அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமைக்குள்ள உங்களுக்கு எந்த நாளில் பிறந்தீங்களோ உங்களுக்கு தான் பிரச்சனையே இருக்குமா, சரிங்களா? அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, சனிக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே எந்த நாளில் இருக்கீங்களோ அந்த பிறந்த நாளில் என்ன பண்ணுங்க, நீங்கள் வெந்நீரில் கொஞ்சோண்டு வெந்நீர் எடுத்து அதில் கல்லுப்பை போட்டுட்டு அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த வெந்நீரில் போட்டதுக்கு அப்புறமா அது கால்படாத இடத்துல கொட்டிடுங்க. அதே மாதிரி கல்லுப்பை தலையை 27 தடவை தலையை சுற்றிட்டு வாஷ் பேசினில் போட்டு கழுவி விடுங்கம்மா. உங்களுக்கு நிறைய அதாவது என்ன சொல்கிறது, மன ரீதியான அழுத்தங்கள் போகுமா. குழந்தைய பற்றி கவலைப்பட வேணாமா. என்னைக்காவது கரெக்டான தகவலோட கூப்பிடுங்க. நன்றிம்மா.
நன்றி மாழைத்தமைக்கு. பொதுவா வந்து இந்த கடன் இல்லாத வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கைன்னு சொல்லுவோம். கடன் வாங்க வேண்டியதுதான் தேவைக்கு. ஒருவேளை தேவைக்கு அதிகமா நம்ம கடன் வாங்கிட்டோம்னா அது திரும்ப செலுத்தும் போது நமக்கு அது கஷ்டமா இருக்கும். ஜாதக ரீதியா ஒருவருக்கு தலைக்கு மேல கடன் அமைவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னா எப்படி அமையுது?
கண்டிப்பாக மேடம் சொன்ன மாதிரி அழகாக சொன்னாங்க. மீனிங் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அளவான கடன். அளவான கடன்னா இதில் யாருமே இதில் கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன்ற மாதிரி கடன் வாங்கும்போது யாராக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போகணும், லைஃப்பில் தோற்று போகணும் அப்படின்னு நினச்சலாம் பண்ணுறது இல்லைங்க. கடன் வாங்குறதால சின்ன கடனாக இருக்கட்டும் பெரிய கடனாக இருக்கட்டும், அது அவரவரோட குவான்டிஃபையை பொறுத்து, அவங்களோட லெவலை பொறுத்து. சில பேர் 1000 கோடி வாங்குவான், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை சில பேர் 10 லட்சம் கடனே தடுமாறும். ஸோ அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து அது சுப கடனாக மாறுதா அசுப கடனாக மாறுதா அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். இது எந்த வகையில் பார்க்கணும், இது எங்கே இருக்குது, இதெல்லாம் எங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கு, உங்களுடைய சுய ஜாதகத்தில் தான் இருக்குது அன்பார்ந்த நேயர்களே. இப்போ சில பேருக்கெல்லாம் நம்ம சொல்லுவோம் சுப விரயம் பண்ணிருங்க, சுப விரயம் பண்ணிருங்கன்னா அவங்களுக்கு உடம்பு படுத்த போகுதுன்னு அர்த்தம், சரிங்களா? ஏன்னா சில நேரத்தில் என்ன ஆகும்னா ஒரு சுப கடன் வாங்கி அதை வீடை ரெனோவேஷன் பண்ணாலோ இல்லை வீடு கட்டினாலோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் வீட்டில் வந்து மருத்துவத்துக்கு செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து சரியாகும்னு சொல்லியும் இருக்குது அந்த ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஒன்றா நோயை கொடுக்கும், இல்லைன்னா கடனை கொடுக்கும். இந்த மாதிரி அமைப்புகளில் தலைக்கு மேலே கடன் போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்ததுன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அந்த ரிணருண சத்ருஸ்தானம்லாம் வலுத்துருச்சு ஒருத்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன்றா நோயை கொடுத்துரும், இல்லைன்னா கடனை கொடுத்துரும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளை கொடுத்துரும். இப்போ இந்த எதிரிகள்லாம் கொடுத்துருச்சு அப்படின்னா நல்லா பழகிட்டே இருப்பாங்க, ஃப்ரெண்டாக இருப்பாங்க, அப்படியே கை கோர்த்து இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் இந்த 3 விஷயத்தில் ஏதாவது ஒன்று அது பண்ணும். அது வந்து அவங்கவுங்க வயதை பொறுத்து பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் பாதிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ரொம்ப பணிவாக சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை ஒரு கன்சல்டன்ட் ரெகுலராக வச்சுக்கணுங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் எப்படி நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணிக்கிறீங்களோ, ஏன்னா ஜோதிடம்ங்கிறது வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலை. அப்போ நீங்கள் வாழ்றதுக்கான ஒரு வழிகளை கொடுக்கக்கூடியது தான் ஜோதிடம். ஜோதியை காட்டி திடம் கொடுக்கக்கூடிய அற்புதமான கலை. அப்போ ஒரு கன்சல்டன்ட் லெவலில் யாராவது ஒருத்தரை வச்சுட்டு நீங்கள் வந்து வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி விஷயங்களில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களும் நீங்கள் செஞ்சுக்கும் போது கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வரக்கூடிய அமைப்புகள் வந்து அந்த ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் வெளியே வந்துடலாம்ங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது.
அற்புதமா சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசலாம் இது குறித்து. ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேம், நாங்கள் தொட்டித்தோப்பு கிராமத்துலேருந்து கால் பண்ணுறோம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்கு தான் மேம்.
ஓகே, உங்களுடைய பேருமா?
என் பேர் மகாலட்சுமி.
சரி, வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
வயசு 26.
ம்.
மேஷ ராசி, பரணி நட்சத்திரம்.
லக்னம்மா? லக்னம் தெரியுமா?
லக்னம் கன்னி.
கன்னி லக்னம். சரி, உங்க கேள்வியை கேட்கலாம்.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா உங்கள் கேள்வி கேட்கலாம்.
சார், எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டமாக போயிட்டு இருக்கு மேக்ஸிமம். இப்போ ஒரு 6 மாசமா எது செஞ்சாலும் வந்து தடுங்கலாவே ஆயிட்டு இருக்கு.
சரிம்மா. அம்மா நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, விடாமல் இந்த தடைகள் விலகிறதுக்கு நான் சொல்கிற எளிமையான விஷயங்களை பண்ணுங்க.
எதுவுமே.
இது இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்கள் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துக்கிறதோ இல்லை முறையாக கட்டணம் செலுத்துவீங்கன்னா எங்களை தொடர்பு கொண்டு பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு நான் சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, டெய்லி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி பச்சை கற்பூரம் ஏற்றிக்கோங்க. பச்சை கற்பூரத்தோட சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வெற்றி வேர், அதை வெட்டி வேருன்னு சொல்லக்கூடாது, வெற்றி வேர். அந்த வெற்றி வேர் அங்கே பக்கத்தில் கடை, பூஜை கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த வெற்றி வேரையும் அதே மாதிரி அந்த பச்சை கற்பூரத்தையும் எரிய விட்டு, இது வந்து அந்த 5 நாள் காலங்களில் பண்ணக்கூடாது. இது மித்த காலங்களில் என்ன பண்ணுங்க, இந்த எரிய விடுங்க. எரிய விடும் பொழுது மனசுக்குள்ள ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம்னு 10 தடவை சொல்லிட்டு, சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு ஒரு 10 தடவை சொல்லிட்டு அதை உங்க கண்ணால நேராக அதை எரியறதை பார்த்துட்டே இருங்க. சரிங்களா? இதை பண்ணதுக்கு அப்புறம் அதில் வரக்கூடிய துகள்களை எடுத்து ஒரு வெள்ளி சிமிழ்லையோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெங்கல சிமிழ்லையோ வைங்க. பிளாஸ்டிக்ல போடாமல், இந்த மாதிரி விஷயங்களை எவர் சில்வரில் போடாமல் போட்டு வச்சுட்டே வாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு 48 டேஸ் செய்யுங்க. அந்த 5 நாள் காலங்களில் மட்டும் பண்ணாதீங்க. இதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, இது சேர சேரவே ஒரு 10 நாள் சேர சேரவே இதில் கொஞ்சோண்டு நெய், நல்லா பசு நெய் வாங்குங்க. இந்த பாக்கெட் நெய், அந்த நெய், இந்த நெய்லாம் பண்ணாமல் ரியலான பசு நெய் வாங்கி இங்கே என்ன பண்ணுங்கன்னா அதை எடுத்து நெத்தியில் இட்டுக்கோங்க. சரிங்களா? அதுக்கு மேலே குங்குமம் கூட வைங்க. இது என்ன பண்ணும்னா, இது ஒரு தாந்திரிக ஒரு பயிற்சி. இதை நீங்கள் செய்ய செய்யவே எப்பேற்பட்ட தடை இருந்தாலும் இது விலக்கி கொடுக்குமா. இதுக்கு நீங்கள் செய்யணும். பட் ஜனனகால ஜாதகத்தையும் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இதை பண்ணுங்க, நிறைய மாற்றம் வரட்டும். நன்றி.
சார், வேற வழியே இல்லாம கடன் வாங்கிட்டோம், திரும்ப அதை செலுத்த முடியல, கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது எங்களுக்காக ஒரு எளிமையான பரிகாரம் சொல்லுங்க.
இது வந்து அன்பார்ந்த நேயர்களே, இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் வந்து இதை வந்து உங்களுக்கு இன்னும் வேகமாக வேலை செய்யணும்னா உங்களோட ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த இதை செஞ்சால் 100% ரிசல்ட் கேரண்டீடாக இருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதை நீங்கள் முறையாக ஜாதகத்தை பார்த்துட்டு இதை பண்ணுறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 காலங்களில் உங்கள் வீட்டில் என்ன பண்ணுங்கன்னா, முருகப்பெருமான், குறிப்பாக திருச்செந்தூர் முருகப்பெருமானை வந்து உங்கள் வீட்டில் இருந்தால், அது சிலையாக இருந்தாலும் சரி, திரு உருவப்படமாக இருந்தாலும் சரி, முருகனே உங்கள் வீட்டுக்கு வந்ததாக நினச்சி நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் 6 to 7 இந்த டைம் இருந்தால் ஒரிஜினலான சந்தனம். நான் சொல்கிறது வந்து இந்த ஒரு ரூபாய்க்கு வில்ல விற்கிறதெல்லாம் சந்தனமே கிடையாது. கொஞ்சம் சிரமப்படாமல் ஒரிஜினலான சந்தனத்தை வாங்கி அது ஒரிஜினலான்னு கேட்டு வாங்குங்க. அது கூட தான் வரும் ஒரிஜினல் சந்தனம். சரிங்களா? அதை எடுத்து பன்னீரால், அது ஒரிஜினல் பன்னீர் வாங்கிக்கோங்க. அந்த பன்னீரை வாங்கி அந்த சந்தனத்தை எடுத்து அந்த திருச்செந்தூர் முருகனோட திருவுருவ படத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு பொட்டு. சரிங்களா? இது வந்து பொட்டு தாந்திரிகம்னு சொல்லுவோம். இது சந்தனத்தை எடுத்து அதில் வைக்கணும். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணாத குங்குமத்தை எடுத்து, அது தாழம்பு குங்குமமாக இருந்தாலும் சரி, ரெட் கலர் குங்குமமாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து, ஆனால் பச்சை கலர் குங்குமம்லாம் வைக்கக்கூடாது. சரிங்களா? அப்போ அந்த குங்குமத்தை எடுத்து அதில் வைக்கணும். வச்சுட்டு மனசுக்குள்ள ஓம் சவும் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சவும் நமக இந்த மந்திரத்தை மனசார பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒருவேளை நீங்கள் திருவுருவ சிலையாக வச்சுருந்தீங்கன்னா அந்த காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 காலங்களில் நீங்கள் திருவுருவ சிலைக்கு அபிஷேகம் பண்ணலாம். இந்த 3 டயத்தில் எது வேணால் பண்ணலாம். பண்ணும்போது இந்த ஓம் சவும் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சவும் நமகன்னு சொல்லிட்டு ஒரு சிகப்பு கலர் துணியை எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, முருகப்பெருமானை நினச்சி தலையை 27 டைம்ஸ் கிளாக் வைஸில், அதாவது 27 முறை கடிகாரம் சுற்றுவது போல் கிளாக் வைஸில் மட்டும், ரிவர்ஸில் சுற்றாமல் இந்த காசை எடுத்து போட்டுகிட்டே வாங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு 6 வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கான பாதையை கொடுப்பார். இது இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இது ஒரு பரிகாரமாக வச்சுக்கோங்க. இது இல்லாமல் எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ நீங்கள் இந்த காசை கொண்டு போய் நீங்கள் திருச்செந்தூர் முருகனுக்கு பண்ணுறதும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் திருச்செந்தூர் முருகனை மனசார நினச்சி ஒரு வேல் வாங்கி வச்சு வெள்ளியில், இதெல்லாம் வந்து உங்கள் ஆள்காட்டி விரலோ இல்லை நடுவிரலுக்கு மேலே இருக்கக்கூடாது. இதையும் நீங்கள் பூஜை செஞ்சுட்டு அரளிப்பூவும் அதே மாதிரி வந்து அரளிப்பூவால் அர்ச்சனை செய்யலாம். தேனும் தினைமாவும் வச்சு வழிபாடுகள் பண்ணும் பொழுது முருகப்பெருமான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். இதே வந்து நான் வைணவ ரீதியாக பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆஞ்சநேய சுவாமியை மனசார நினச்சி ஆஞ்சநேயரை மனசில் நினச்சா ஆஞ்சநேயர் மந்திரங்கள் சொல்லலாம். இல்லை ஆஞ்சநேயர் மந்திரங்கள் தெரியாதுன்னா ஸ்ரீராமஜெயம் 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 சொல்லலாம். இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை இதே நேரத்தில், சரிங்களா, காலை 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 காலங்களில் இப்போ நான் சொன்ன மாதிரியே ஆஞ்சநேயருக்கு பொட்டு வச்சுட்டு வர்றதும், அதே மாதிரி துளசியால் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதும், இதை நீங்கள் செஞ்சுட்டு வரும் பொழுதும், அதே மாதிரி காசை எடுத்து வைக்கிறதும், இந்த காசு சேர்ந்த காசு கொண்டு போய் ஒன்றா திருச்செந்தூர் முருகனுக்கோ இல்லை ஆஞ்சநேய சுவாமிக்கோ சேர்த்துட்டு வரும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. முன்னாடியே பணிவாக சொன்ன மாதிரி தான் உங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு இது நீங்கள் செய்யும்போது நிறைய மாற்றங்கள் வரும். ஒருவேளை இந்த மாதிரி பெரிய பாதிப்பில் இருக்கீங்க, முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்க முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எத்தனையோ பேருக்கு நிறைய மாற்றங்கள் வந்து அந்த வழிபாடுகளை தாந்திரிக ரீதியாகவும் சரி ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணும்போது அதை நம்ம தொடர்ந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்கிறதும் யதார்த்த உண்மை. தேவைப்பட்டால் எங்களை பயன்படுத்திக்கோங்க. நன்றி நண்பர்களே.
ஸோ நல்ல ஒரு பரிகாரம் சொன்னீங்க சார். இப்போ சுய ஜாதகத்தின் அடிப்படையில தான் தெரியும் அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது அவர் கடன் வாங்க போறாரு அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து முன்னாடியே தெரியுமா?
டெஃபினட்டாங்க. அதாவது ஒருத்தரோட விஷயங்கள் என்ன, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒருத்தருக்கு நல்ல காலம் இருந்ததுன்னா நம்ம சின்ன ஹிண்ட் கொடுத்தா கூட அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னா அதுவும் ஜனனகால ஜாதகத்தில் தான் இருக்குது, சரிங்களா? ஒருத்தருக்கு அவங்கள்ட்ட போய் ஒரு நல்ல ஆப்ஷனை கொடுத்தா கூட அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. எப்போ அவங்களுக்கு கெட்ட காலங்கள் வந்ததுன்னா. அப்போது அவங்களுக்கு நம்ம சொல்லுவோம், சார் இப்போ இந்த டயத்தில் போய் கடன் வாங்கி வீடை கீட வாங்கிடாதீங்க, அப்புறம் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இந்த வீடு வாங்கினனால தான் கடன் ஆச்சுன்னு சொல்லுவீங்க, காரை வாங்கிடாதீங்கன்னு சொன்ன உடனே நம்ம ஆட்கள் என்ன பண்ணிடுவாங்க, யாரையாவது போய் பார்ப்பாங்க. பார்த்தவொடனே மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுக்குறேங்கிற பேரில் என்னத்தையா சொல்லிடுவாங்க. இது விதி, இது வந்து அந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சை கேட்டு தான் அவங்க கெட்டு போ அப்படி சொல்லலைங்க. பட் அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல இழக்கணும்னு விதி இருந்தால், அதே மாதிரி இந்த நாலாம் பாவத்தினால அவங்க கெட்டு போகணுன்னு இருந்தால் வீடு மூலமாக போவாங்க, வண்டி மூலமாக போவாங்க. இதே இந்த ஒரு சில பேருக்கு பேராசையை தூண்டுறதுக்குன்னு ஒரு கூட்டம் வருங்க. வந்தோடனே ஒன்று போடு நான் 10 தரேன் அப்படின்னு சொல்லி ஏற்றுவாங்க. இதுவும் ஜனனகால ஜாதகத்தில் தெரியும். அவங்களெல்லாம் கெஞ்சுவோம், பேராசைப்படாதீங்க, இந்த காலங்களில் பேராசைப்பட்டீங்கன்னா பெருநஷ்டம் வரும் அப்படின்னு ஜாதகத்தில் சொன்னாலும் அவங்களுக்கு நல்ல நேரம் இருந்ததுன்னா, ஒருவேளை அந்த சுய ஜாதகத்திலேயே நல்ல நேரம் இருந்தால் தான், நான் திருப்பியும் சொல்கிறேங்க, ஜனனகால ஜாதகத்தை வச்சு தாங்க ஒருத்தரோட தலையெழுத்து. தன்னை அறிவாளி, நான் பெரிய இது சூப்பர் அப்படின்னு பார்க்குறவங்களையும் நம்ம பார்த்துட்டோம். ஒரு உச்சாணி கொம்பில் இருக்கிறவங்க கீழே வரும்போதும் பார்த்துட்டோம். ஒன்றுமே இல்லாமல் அவங்க பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டு அடுத்த நிலைக்கு முன்னேறி வரும்போது பல தலைமுறையாக இதே தொழிலில் இருக்கிறதுனால நம்ம பார்த்துட்டோங்க. இது ஏன் அந்த பணிவாக சொல்கிறேன்னா, இது நம்ம மூதாதையர் சொல்லி கொடுத்தது தான் இந்த ஜோதிடம், ஜாதகம், இதெல்லாம் ராமாயண காலத்துலேருந்து மகாபாரத காலத்துலேருந்து இருக்கிறது. ஜோதிடர்களோட கருத்துக்கள் வேணால் மாறி இருக்கலாம். அதே மாதிரி சில பேர் வந்து புதுசாக இந்த ஒரு நாள் ஜோதிடத்தில் கற்றுக்கிறேன், ஒரே நாளில் ஜோதிடமாகலாம் இப்படிலாம் சொல்கிறது, இதை ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் மட்டுமே வரக்கூடிய பல பேர் இன்னைக்கு வந்துடுறதுனால சில தவறுகள் வந்துடுதே பொழுது, ஜோதிடம் சத்தியமாக உண்மை, ஜோதிடம் என்பது உண்மை, ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலை அன்பர்களே. பட் இது எல்லாமே ஜோதிடத்தில் தெரியுங்க. இது நீங்கள் உணர்ந்தவங்க வந்து தாராளமாக இது நீங்கள் ஜோதிட ரீதியாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளானட்ஸ்க்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் செய்யும் போது எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சில பேருக்கு அதுலேருந்து தாக்கங்கள் கொஞ்சம் லேட்டாகும், பட் ஜெயிச்சிடலாம். சில பேர் இமீடியட்டாக வெளியே வந்துடுவாங்க. அது சில வழிபாடுகள் மூலமாக, சில பூஜைகள் மூலமாக நீங்கள் பண்ணும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் உணர்ந்து செய்யும் பொழுது சில கோயில் ஸ்தலங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு வரும் பொழுது அந்த சூட்சமம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு நினச்சாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும் நண்பர்களே.
பொதுவாக வந்து இப்போ நீங்க அந்த பரிகாரம் வந்து சொன்னீங்க, நாங்களே செஞ்சுக்கிற மாதிரி. இப்போ நீங்க வழிபாடுன்னு சொல்லும்போது நீங்க சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கும்?
வழிபாடுகள்னா என்னங்க? சில பேருக்கு அன்பர்களே, நண்பார்ந்த Sree Tantric Astrology நேயர்களே, வழிபாடுகள்ங்கிறது என்ன ஒரு வழிபாடுகள் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நீங்கள் அதை உணர்ந்து செஞ்சாதான் அது பலிக்கும். இப்போ அது நம்ம மட்டுமே ஜபம் செய்யறதுனாலையோ, நம்ம மட்டுமே மந்திரங்கள் ஜபம் பண்றதுனாலையோ, யந்திரங்கள் வரைகிறதுனாலையோ, தாந்திரிக ரீதியான மூலிகைகள் எடுத்து வைக்கிறதுனாலையோலாம் மாற்றம் வராது. அப்போ இதுல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், உங்களுடைய ஜாதகம் என்ன பண்ண போகுது, அந்த ஜாதகத்திலேருந்து உங்களது பிரச்சனையிலேருந்து காப்பாற்றக்கூடிய தேவதா யாரு, தேவதானா அந்த தெய்வங்கள் யாரு. அப்போ அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள்லாம் நீங்கள் வணங்கின தெய்வங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த கிரக ரீதியா சித்தர்களும் மாமுனிவர்களும் ரிஷிகளும் சொன்ன வழிகாட்டுதல் பேர்ல அந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி சில வழிபாடுகளை நீங்கள் செய்தால் பயங்கரமான கெட்ட நேரமா இருந்ததுனாலும் அந்த வழிபாடுகளை நம்பிக்கையோட அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடும் பொழுது அதோட தாக்கத்திலேருந்து கண்டிப்பா அது அடிச்சிருந்தாலும் உங்களுக்கு அந்த வழி தெரியாம வெளியே வந்துருவீங்க. பெரிய லாஸ் இல்லாம சின்ன விஷயத்தோட வெளியே வந்துருவீங்க. இல்லை உங்களுக்கு நல்ல காலங்கள் இருக்கு அப்படின்னா சில பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க, ஐயோ ஏழரை நாட்டு சனி வந்துருது, அஷ்டமத்து சனி வந்துருது, நமக்கு படுத்த போதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா சில பேருக்கு ஏழரை நாட்டு சனியில தான் சூப்பரா இருப்பாங்க, சில பேர் அஷ்டமத்து சனியில தான் சூப்பரா இருப்பாங்க. அதனால அந்த கோல்சார பலன்களெல்லாம் நம்பாம உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பக்கமும் சூப்பரான டைம் இருந்ததுன்னா சில பூஜைகளும் சில வழிபாடுகளும் நீங்க உணர்ந்து செய்யும் பொழுது, என்னதான் குருவா நாங்கள் சொல்லி கொடுத்தாலும் நீங்க அதை உணர்ந்து நீங்க செய்யும் பொழுது என்ன ஆகும்னா, ஒரு 10 நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு 20 நல்ல விஷயம் நடக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் யதார்த்தமா வாழ்றவங்களுக்கு நான் சொல்றது புரியும். ஞானிகள் யோகிகளை வாழணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் நான் சொல்றது பிடிக்காது. நான் சொல்றது நாளைக்கு சாப்பிடணுங்க, எனக்கு வந்து ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணுங்க, என் கடன்லேருந்து பிரச்சனையில் வெளியே வரணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், இப்படி நடக்கக்கூடிய லௌகீக வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்குலாம் நான் சொல்கிற எளிமையான விஷயங்கள்லாம் போய் சேர்ந்துட்டு இருக்குங்கிறதா யதார்த்த உண்மை என்பர்களே.
1000 ரூபாயில வாங்கக்கூடிய கடன் வந்து 1 கோடியை தாண்டி போற அளவுக்கு கூட நிறைய பேரை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இப்படி கடன் வந்து சிறுக ஆரம்பிக்கும் போது அது வளர்ந்துக்கிட்டே இருக்கு, வட்டியும் வந்து அதிகமாயிட்டே இருக்கு. வட்டி மட்டுமே நான் கட்டிட்டு இருக்கேன், அசல் கட்டவே முடியல. இப்படியான ஒரு சூழ்நிலையிலேருந்து, அதாவது தீராத கடன் எங்களுக்கு தீரணும் அப்படின்னா ஒரு ஏதாவது ஒரு கோவில் எங்களுக்காக சொல்லுங்களேன்.
இதில் ஒரு கோயில்னு சொல்கிறதோட, ஏன்னா இந்த கடனோட வழி என்னன்றது எல்லாருக்குமே தெரியும், அடியனுக்கும் தெரியும். ஸோ அதனால இதை ஒரு எளிமையாக சொல்லணும்னா, நீங்கள் நான் சொல்கிறத அதை நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் ரிசல்ட் எதிர்பார்த்தா வராது, சரியா? அப்படிங்கும்போது திருச்சேறை, சரியா? இந்த திருச்சேறை கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணத்து பக்கத்தில் இருக்குது. அது வந்து கடன் என்பது வெறும் பொருளாதார கடன் மட்டும் கிடையாது. எத்தனையோ பிறவி கடன் இருக்குது, அதே மாதிரி கர்ம கடன் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எத்தனையோ இருக்குது, சரிங்களா? பட் இந்த பொருளாதார ரீதியான கடன்கள் தீர்றதுக்கும் அந்த கோயில் வந்து சிறந்த கோயில். அங்கே போயிட்டு 11 வாரம், இப்போ நான் சொல்கிறது இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நான் பண்ணியிருக்கேங்க, லைஃப்பில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கேன், இது சத்தியமான உண்மை, சரியா? அப்படிங்கும் போது அதை நம்பிக்கையோடு செய்யணும். அங்கே நீங்கள் போன உடனே சில பேர் உங்களை டைவர்ட் பண்ணுவாங்க. அங்கே 11 வாரம் போகணுங்கிறது தான் அந்த சாஸ்திரத்தில் எழுதப்பட்டது. அந்த ரிண விமோச்சன ஈஸ்வரரை மனதார அங்கே போயிட்டு அங்கே ரிண விமோச்சன ஈஸ்வர மந்திரங்களும் தருவாங்க, சரிங்களா? ஒருவேளை நீங்கள் வந்து அந்த ரிண விமோச்சன ஈஸ்வர மந்திரத்தை உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் என்னை கேளுங்க. நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. என்கிட்ட இங்கிலீஷ்லலாம் இல்லை, தயவு செஞ்சு இங்கிலீஷில் வேணும்லாம் கேட்காதீங்க, தமிழில் தான் என்கிட்ட இருக்குது. அந்த ஃபோட்டோவை அனுப்புகிறேன். அதை வச்சு அந்த மந்திரங்களை படிங்க, வீட்டில் இருக்கும் போதும் படிங்க. அந்த கோயிலுக்கு விடாமல் 11 வாரம் நீங்கள் போயிட்டு வரும்போது உறுதியாக சொல்கிறேன், அந்த கோயிலுக்கு போகணும். அங்கே போனோடனே பூஜை பண்ணுறவரே சொல்லுவார், எனக்கு பணம் கட்டிடுங்க, நான் வார வாரம் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதில் விஷயம் இல்லை, சிரமப்படாமல். இப்போ நான் திருச்சியில் இருக்கக்கூடிய காலங்களில் திருச்சியிலேருந்து விடாமல் திங்கக்கிழமை திங்கக்கிழமை நம்ம கும்பகோணம் தாண்டி அந்த கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வரும்போது எனக்கு நான் நினைத்து பார்க்காத அளவில் ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் நடந்தது. அதெல்லாம் இங்கே பப்ளிக்கில் சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் அது வந்து இது சத்தியமான உண்மை. அந்த மாதிரி விஷயங்களை உணர்ந்திருக்கேன். என் கூட இருந்த எத்தனையோ பேருக்கு இதை நான் சொல்லியிருக்கேன். சொல்லும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கிது. அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த 11 வாரம் விடாமல் நான் போவேன். சென்னையிலேருந்து எத்தனையோ பேர் போகிறாங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. நான் ஏன் சொல்கிறேன், அந்த விடாப்பிடியாக நான் பிடிச்சே தீருவேன், நான் ஜெயிச்சே ஆகணும்னு விடாப்பிடியாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்தலம் வந்து ரொம்ப சிறந்த ஒரு ஸ்தலமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பழமையான ஆஞ்சநேயர் கோயில், சரிங்களா? பழமையான ஆஞ்சநேயர் கோயில், இந்த புதுசாக கட்டுற கோயில் இதுக்கெல்லாம் நான் சொல்லலைங்க. நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சென்னையில் இருக்கவங்களா இருந்தீங்கன்னா அதை நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் நாமக்கல்லில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில் இருக்கலாம். இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் வந்து செந்தூரம் கொடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி வெத்தலை, அதாவது 9, 18, 27 இந்த கணக்கில் வெத்தலை கட்டும் போது உள்ள சீவல் வச்சு நீங்களே கட்டுங்க. அதை ஒரு ஆரஞ்சு கலர் துணியில் வச்சு, அதாவது ஆரஞ்சு கலர் நூலில் வச்சு கட்டி பிய்யாமல் இதை கொண்டு போய் சேர்த்துட்டு வரும் பொழுது மனதார ஓம் ஐந்திலே ஒன்று பெற்றான் ஐந்திலே ஒன்றை தாவி ஐந்திலே ஒன்றாராகி ஆறு இரு காக்கி ஐந்திலே ஒன்று பெற்ற அடங்கை கண்டாயலான் உள்ள ஐந்திலே ஒன்று பெற்றான் அவன் நம்மை அழித்து காப்பான். இது வந்து ஆஞ்சநேயர் மந்திரம். இதை சொல்லலாம். இல்லை ஸ்ரீராமஜெயம் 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 சொல்லிட்டு இதை நீங்கள் விடாமல் ஒரு 6 வாரங்கள் நீங்கள் செய்யும் பொழுது பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். இது இல்லாமல் திருச்செந்தூர் முருகனை மனதார நீங்கள் டெய்லி வழிபட்டுட்டு ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 காலங்களில் இந்த மந்திரங்களை சொல்ல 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 மிகப்பெரிய மாற்றங்களை உணரக்கூடிய விஷயங்கள் இந்த கடன் நிவர்த்திக்கு உள்ள விஷயங்கள் செய்யும். பட் இருந்தாலும் பணிவாக சொல்கிறேன், ஜனனகால ஜாதகத்தையும் நீங்கள் போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணும்போது நான் சொல்கிற விஷயங்கள் இன்னும் வேகமாக நடக்குங்கிறத தான் உறுதியான கருத்துங்கிறத புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. அந்த பழைய கோவில்கள் வந்து நம்ம அடிக்கடி போகணும் அப்படிங்கிறது மனசுக்கு நிறைவாகவும் இருக்கும்.
கண்டிப்பாக
இப்போ வந்து நீங்க தாந்திரிக பயிற்சிகளும் கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க சொல்றீங்க நீங்க வந்து அதை பண்ணணும், என்னதான் நான் சொன்னாலும் நீங்க பண்ணணும். அது நம்ம பயிற்சி எடுக்கும்போது இன்னும் அதுல கன்சிஸ்டன்டா நம்மளால இருக்க முடியும். அப்படி தாந்திரிக பயிற்சிகளை பத்தி சொல்லுங்க சார்.
டெஃபினட்டாங்க.
உங்களுக்கு அன்பார்ந்த நேயர்கள் எல்லாருக்குமே எத்தனையோ பேர், சரிங்களா, 2019லேருந்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க. நான் அந்த குரூப் செஷன்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா அன்பர்களே, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, சரிங்களா. பட் அதுக்கான காரணம் என்னென்னா, இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, உங்களுக்குன்னு சில சோகங்கள் இருக்கலாம், உங்களுக்குன்னு சில தடைகள் விலகி நீங்கள் வெளியே வரணும்னு இருக்கலாம். ஒரு 50 பேருக்கு முன்னாடி உட்காந்து நான் கிளாஸ் நடத்திட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தேதிக்கு நான் பண்ணிட்டு போயிடலாமே ஒழிஞ்சு இதில் வந்து உங்களுக்கு மாற்றங்கள் வராது. இதனால தான் ஆரம்பத்துலேருந்தே 2019லேருந்து என்னோடய சிலபஸ் வந்து 1-to-1 செஷன்ஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டால் என்கிட்ட முறையாக ஜாதகத்துக்கு முதல்ல பணம் கட்டி நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கோங்க. உங்களுக்குள்ள வழிபாடுகளை நம்ம சிலபஸ் பண்ணுறோம். இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பண்ண முடியும். ஜென்ரலைஸ்டாக நம்ம பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் பிளானட் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை உங்களுக்கு டிஃபைன் பண்ணி மந்திரங்கள், எந்திரங்கள், தாந்திரிக ரீதியான மூலிகைகள், இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்றது தான் உண்மை. அப்போ இந்த நீங்கள் கட்டக்கூடிய ஜாதகத்துக்குள்ள கட்டணத்துக்குள்ள கட்டணத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃபீஸில் வந்து நம்ம டிடெக்ட் பண்ணிக்கிறோம். டிடெக்ட் பண்ணிவிட்டு நம்ம பண்ணுறோம். பட் ஜென்ரலாக வந்து எல்லாருக்கும் ஒரே மந்திரங்கள் சொல்லி கொடுக்குறதோ இல்லை எல்லாத்தையும் உட்காத்தி நீங்கள் வாங்க பணம் வழக்கலை எல்லாரும் வாங்க உட்காந்துக்குங்க, உட்காந்து எல்லாருக்கும் ஒரே சீட்டு கொடுத்துருவோம், கொடுத்தா நீங்கள் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறதுல வந்து, ஏன்னா அடியேன் பல இதாக நம்ம இதே தொழிலே இருக்கிறதுனால தலைமுறை கடந்து இருக்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வெளிப்படையாக சொல்ல முடியாதுங்க. பட் இருந்தாலும் எல்லாருமே ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் 1-to-1 sessions பண்ணுறோம். விரும்பி பண்ணுறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. பண்ணிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கற்கலாம். கற்று நீங்களும் நல்லா இருக்கலாம், உங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி சுபிட்சமான வாழ்க்கை வாழணும். ஞானம் போகணும். நான் குடும்பத்தை விட்டுட்டு நான் சாமியாராக போகிறேன், நான் அப்படி போகிறேன், ஞானத்தை தேடி போகிறேன், தயவு செஞ்சு நீங்களாம் என்கிட்டலாம் வராதிங்க. யாருன்னா நீங்கள் என்கிட்ட வாங்க, உங்கள் குடும்பத்தை நல்லா பார்த்துப்பேன், நான் செல்வ வளத்தோடு வாழுவேன், என் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைப்பேன், அவங்கள சௌக்கியமாக வாழ வைப்பேன், நானும் நல்லா இருப்பேன், சமூகத்துக்கு ஒரு 4 நல்ல விஷயத்த செய்வேன் அப்படிங்கிற நினைப்போட நீங்கள் வரீங்களா? கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு ஒரு உற்ற தோழனா, ஒரு நல்ல குருவா, ஒரு நல்ல மென்டராக நம்ம உங்க கூட துணைக்கு வருவோம். பட் அதுக்காக தான் நான் ப்ரிசைஸ்டாக ஜாதகத்தை பார்த்துட்டு தான் நான் ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஏன்னா ஒரு முக்கியமான விஷயங்கள் கற்றுக்கும் பொழுது அதுக்குன்னு ஒரு எலிஜிபிலிட்டி இருக்குங்க. அதை நீங்கள் பண்ணும் பொழுது எத்தனையோ பேர் ஜெயிச்ச மாதிரி நீங்களும் ஜெயிச்சிருவீங்க அன்பர்களே. அதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது.
ரொம்ப யதார்த்தமாக பேசுனீங்க சார். இன்னைக்கு வந்து இந்த கடன் பிரச்சனை, தீராத கடனுக்கு ஒரு நல்ல ஒரு பரிகாரம் சொன்னீங்க, கோவில் சொன்னீங்க, பழைய கோவில்களுக்கு சென்று வரணும் அப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி மேடம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. தேவைப்படுறவங்க முறையான கட்டணம் செலுத்தி என்னை வந்து சந்திக்கலாம். செவ்வாய், புதன், வியாழன் வந்து நம்ம மலைக்கோட்டை பக்கத்தில், திருச்சி மலைக்கோட்டை பக்கத்தில் நமக்கு அலுவலகம் இருக்குது. முறையாக கட்டணம் செலுத்தி வர்றவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். ஃபோன் மூலமாகவும் ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன்ஸ் எடுத்துக்கலாம். வரக்கூடிய வாரத்தில் நான் கோயம்புத்தூருக்கு வரேன் அன்பர்களே. ஏன்னா அங்கே பாலக்காட்டில் எனக்கு ஒரு வேலை இருக்குது. அதனால் கோயம்புத்தூர் அன்பர்களையும் வந்து நான் கோயம்புத்தூரில் பார்த்துட்டு நான் பாலக்காடு கிளம்புறேன். அதனால யாராவது உங்களுக்கு வந்து கோயம்புத்தூரில் என்னோடய ஃபாலோயர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா என்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டுட்டு முறையான கட்டணம் செலுத்தி நீங்கள் என்னை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டால் தாராளமாக பண்ணுங்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்மளுடைய ஓன் சேனலான Sree Tantric Astrology லைவ் செஷன்ஸ் போயிட்டுருக்கு. அதே மாதிரி இதே மாதிரி ஆன்மீக தகவல்கள் நிறைய நம்மளோட Sree Tantric Astrology யூடியூப் சேனல்லையும் தொடர்ந்து நம்ம பதிவேற்றம் செஞ்சுட்டே வந்துட்டு இருக்கோம் நண்பர்களே. உங்களை சந்திச்சதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay Sethu Narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.